Welcome to Tamil G K Academy. Current Affairs and T N P S C Notes. பதினேழாவது சிவில் சர்வீசஸ் தினம் ஏப்ரல் இருபத்தொன்றாம் தேதி அனுசரிக்கப்பட்டது. சிவில் சர்வீசஸ் தினம் என்பது இந்தியா முழுவதும் உள்ள அரசு பணியாளர்கள் குடிமக்களின் நலனுக்காக தங்களை தாங்களே அர்ப்பணித்துக் கொள்ளவும், பொதுச் சேவைக்கான அர்ப்பணிப்பை புதுப்பிக்கவும், அவர்களின் பணியில் சிறந்து விளங்கவும் ஒரு சந்தர்ப்பமாகும். சர்தார் வல்லபாய் படேல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு டெல்லியில் உள்ள மெட்கால்ஃப் ஹவுஸில் நிர்வாக சேவை அதிகாரிகளின் சோதனையாளர்களிடம் உரையாற்றிய தினத்தை நினைவுகூரும் வகையில் இந்த தேதி தேர்ந்தெடுக்கப்பட்டது.